தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களை பைத்தியக்காரனாக மாற்றிய சீமான் தம்பியின் பேச்சு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் வனவிலங்கு காப்பகம்னு ஒன்று இருக்குங்க. அங்கே இரண்டு புலிகள் இருக்குது. அதில் ஆண் புலியினுடைய பேர் வந்து அக்பர், பெண் புலியினுடைய பேர் வந்து சீதா. இந்த இரண்டு புலிகளுக்கும் அக்பர் சீதா அப்படிங்கிற பேர் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களாம் சேர்ந்துக்கிட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் புலிக்கு அக்பர்னு பேர் இருக்குது, பெண் புலிக்கு சீதான்னு பேர் இருக்குது. இந்த இரண்டு புலிகளும் ஒன்று சேர்ந்து விட்டால் எங்கள் தன்மானத்திற்கு இழுக்கு, அதனால் இதை ஒன்று சேர விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு தொடுக்காங்க. அப்போ அந்த பாரதிய ஜனதாக்காரன் எவ்வளோ ஒரு முட்டாப்பேலாக இருப்பான் நீங்களே பார்த்துக்கோங்க. அதற்கு தான் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களை பைத்தியக்காரனாக அண்ணன் சீமான் தம்பி அவர்கள் மாற்றிருக்காரு. அந்த காணொலியை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களை.
ஒண்ணும் இல்லாம எவ்வளவு பெரிய தற்கொலை இந்த பிஜேபி காரன்றது ஒரு ஒரு உதாரணத்தை சொல்றேன். எவ்வளவு பெரிய தற்கொலை பையன் நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான்றது ஒண்ணு சொல்றேன். டெல்லியில ஒரு பூங்கா, வன வனவிலங்குகள் பூங்கா. அந்த பூங்கால ஒரு புலியோட பேரு, ஆண் புலியோட பேரு அக்பர், பெண் புலியோட பேரு வந்து சீதா. இவன் போய் அந்த ரெண்டு புலியும் வந்து ஒன்னாதான் இருக்கு. சிங்கம் ஒரு பெண் சிங்கம் ஆண் சிங்கம் ஒன்னா இருந்திருக்கு. இவங்க போய் இந்த பிஜேபி அதனுடைய துணை அமைப்புகள் எல்லாம் இருக்குல்ல, கோர்ட்ல போய் கேஸ் போடுறான். அக்பர் என்ற புலியும் சீதா என்ற புலியும் ஒண்ணு சேர்வதை நாங்க ஏத்துக்க முடியாது, இது எங்க இந்துக்களின் மனதை புண்படுத்துன்னு. டேய், அந்த புலிக்கு தெரியுமா நான் அக்பர்னு? இல்ல அந்த புலிக்கு தெரியுமா அது புலி, அது சிங்கத்துக்கு தெரியுமா அது சிங்கம்னு? எவ்வளவு பெரிய ஒரு பைத்தியக்காரங்கிட்ட நம்ம மாட்டிருக்கோம், வசமா மாட்டிருக்கோம் ஒரு பைத்தியக்காரங்கிட்ட.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் மக்கள்கிட்ட தான் நம்ம இந்த கேள்வி கேட்கோம். அது என்னன்னா, தமிழ் மக்களே பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இவங்க எவ்வளோ பெரிய பைத்தியக்காரன்னு இந்த காணொலியிலேருந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. புலிக்கு தெரியாது அது அக்பர் அது சீதா அப்படின்னு. புலிக்கு போயிட்டு இவனே அக்பர் சீதான்னு பேரை வச்சுட்டு அதை பிரிச்சும் வைக்காமல் இப்போ இவன் எவ்வளோ பெரிய ஒரு பைத்தியக்கார பையலாக இருப்பான் பா பிஜேபிக்காரன். நீங்களே பார்த்துக்கோங்க. நீங்கள் இவனுக்கு வாக்களிச்சிங்கன்னா இவனுக்கு வாக்களிக்கணும் பூரா பைத்தியக்காரனை மாற்றிடுவான். அதனால் தயவு செஞ்சு இவனுக்கு வாக்களிக்காதீங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு திருப்பு வாய்ப்பை கொடுத்து பாருங்கள். வாய்ப்பே கொடுக்காம நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி அதை பண்ணிடுவான், வந்தால் இதை பண்ணிடுவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரு திருப்பு வாய்ப்பை கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்க பண்ணுதாங்க பண்ணலையான்னு அதுக்கடுத்து நம்ம கருத்தை முன் வைப்போம். வாய்ப்பை கொடுத்து பாருங்கள். நாம் தமிழர் கட்சி வென்றதுன்னா கட்டாயமாக ஒரு மாற்றம் ஏற்படும். முடிச்சுக்கணும் தமிழ் நெஞ்சங்களே.